என்று அவன் விளக்கம் சொல்லி முடிப்பதற்கு முன்னரே இந்த மாத்திரை சாப்பிட்டால் அனைத்தும் சரியாகிவிடும் என்பது வரை மட்டும் கேட்ட லாவண்யா, அப்பாடா, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ரொம்ப thanks என்று சொல்லி அந்த மாத்திரையை அவன் கையிலிருந்து பிடுங்கி வாயில் போட்டிருந்தாள். ஹரிஷ் அவளை பார்த்து தலையில் அடித்து கொண்டான். ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? நான் அந்த மருந்தை பற்றி முழுசா இன்னும் உங்களுக்கு சொல்லவே இல்லை என்று சொல்ல அதில் அதிர்ச்சியாகி திரும்பி பார்த்தவள், இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா என்று கேட்டாள். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்லாமல் அவளை பார்க்க லாவண்யா உடலில் இருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவள் உடலில் மாற்றங்கள் தென்பட்டது. அவள் சோர்வு நிலையிலிருந்து பலம் பெறுகிறாள் என்பதை எதிரில் இருந்த ஹரிஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவள் இழந்திருந்த பலம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி அவளிடம் வந்து கொண்டிருப்பது அவளுக்கும் தெரிந்தது. ஹரிஷ் அவளை ஒரு சின்ன சிரிப்புடன் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவள் பலவீனமான நிலையிலிருந்து மீண்டும் பலமாக மாறுவது அவனுக்கு சந்தோஷம்தான். இன்னொரு பக்கம் அவள் யூனியன் மெம்பராக இருப்பதால் அதனால் தனக்கு ஏதாவது ஆபத்து இல்லை இடையூறு வருமா என்று சிந்திக்க ஆரம்பித்தான். இன்னொரு பக்கம் தன்னையே மாறி மாறி பார்த்து கொண்ட லாவண்யா, எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது, என்னோட பலம் ஓரளவுக்கு எனக்கு திரும்ப வந்த மாதிரி இருக்கு, ஆனால் முழுசா நான் பழைய மாதிரி மாறின ஃபீலிங் இல்லையே, இதெல்லாம் எப்போ சரியாகும், இல்லை இப்படியே இருந்துருவேனா, என்னோட மற்ற பவரெல்லாம் வராதா என்று அவள் அடுக்கடுக்காக கேட்டுக்கொண்டே போக, இதுக்கு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கவனிங்கன்னு சொன்னேன். எதையுமே கவனிக்காமல் இப்போ கேள்வி மேலே கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது என்று அவளை முறைத்து பார்த்து கொண்டு கேட்க அவளும் அவனை பார்த்து அசட்டுத்தனமாய் சிரித்து வைத்தாள். சாரி ஹரிஷ், நான் ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால நீ சொன்னதை சரியாக கவனிக்கல. இப்போ சொல்லு, இந்த மருந்து எவ்வளோ நாளில் வேலை செய்யும் என்று கேட்க, இந்த ஒரு மாத்திரை நீங்கள் சாப்பிட்ருக்கிற பழைய மாத்திரையோட மூணில் ஒரு பங்கு பிரச்சனை தான் சரி பண்ணும். நீங்கள் மூணு மாத்திரை சாப்பிட்டு முடிக்கும்போது தான் முழுசாக அந்த மருந்து எஃபெக்ட் எல்லாமே தெரியும். இதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். நீங்கள் இன்னும் ரெண்டு மாத்திரை சாப்பிட்டு முடிக்கும்போது எல்லாமே சரியாக போயிடும் என்று அவன் சொல்லி முடிக்க, அப்படியா, சரி அந்த ரெண்டு மாத்திரையை உடனே கொடு, இப்போவே சாப்பிட்றேன், எங்கே அந்த பில் என்று அவனை அவசரப்படுத்த அவள் அப்படி கேட்டது ஹரிஷுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கவில்லை. முதல் மாத்திரையை அவன் பேசி முடிப்பதற்குள் சாப்பிட்டவள் குறைந்தபட்சம் இப்போது தன்னிடம் கேட்கிறாளே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன், ஒரு நிமிஷம் இருங்க மேடம், அந்த மாதிரி அப்படியே சாப்பிட்றதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ தயவு செஞ்சு கேளுங்க என்றவன் அவளுக்கு விளக்க ஆரம்பித்தான். நீங்கள் ஒரே நாளில் மூணு மாத்திரைலாம் சாப்பிடக்கூடாது, அது தேவையில்லாத புது பிரச்சனைகளை ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். ரெண்டு நாளைக்கு ஒரு மாத்திரை தான் சாப்பிடணும். நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு சாப்பிடாம நாளான்னைக்கு தான் அடுத்த மாத்திரையை சாப்பிடணும். அதுதான் இந்த புது மாத்திரையை சாப்பிட்றதுக்கான சரியான வழி என்று சொல்ல, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, முதல்ல மீதி ரெண்டு மாத்திரை என்கிட்ட கொடுக்க போறியா இல்லையா என்று கையை நீட்டிக்கொண்டு நின்றவள் மாத்திரையை வாங்குவதில் குறியாக இருந்தாள். அவளை பார்த்து நொந்து போன ஹரிஷ், மேடம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து எனக்கு பயமாக இருக்குது. மீதி பில்லை உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் இப்போவே சாப்பிட்ருவீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அதனால தான் அது என்கிட்டே இருக்கட்டும்னு சொல்கிறேன்.
என்று ஹரிஷ் அவளது நலனுக்காக யோசித்து பேச அவளோ எதையும் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. நான் என்ன கேட்டேன்னு உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? ஒழுங்கு மரியாதையா மீதி ரெண்டு மாத்திரையா என்கிட்ட கொடு, கொடுக்க போறியா இல்லையா என்று பொறுமை இழந்து சத்தமாக கேட்டாள் லாவண்யா. சில நாட்களாகவே அவள் வெகுவாய் சிரமப்பட்டு வருகிறாள். ஒரு பக்கம் பலம் அனைத்தையும் இழந்து சோர்ந்து இருக்கிறாள். இன்னொரு பக்கம் அதை யாருக்கும் தெரியாமல் மறைக்க சாதாரணமாக இருப்பது போல் நடித்து கொண்டு இருக்கிறாள். ஒரு வாரத்திற்குள் இதுவே பெரும் பிரச்சனையாக மாறி அவளை பெரிய மன உளைச்சலில் ஆழ்த்தியிருந்தது. எப்படியாவது ஹரிஷ் தனக்கு தேவையான மாற்று மருந்தை கொண்டு வருவான் என்ற நம்பிக்கையில்தான் அவள் பொறுமையாக காத்திருந்தாள். அந்த பொறுமை கூட கொஞ்சம் கொஞ்சமாய் குறைய ஆரம்பித்திருந்தது. நல்ல வேளையாக ஹரிஷ் வந்துவிட்டான். அதனால் இப்போது தன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவந்தால் போதும் என்று மட்டுமே யோசித்து வைத்திருப்பதால் அதற்கு பின்னால் வரப்போகும் ஆபத்தை ஹரிஷ் சொல்வதையெல்லாம் பொறுமையாக கேட்கக்கூட முடியவில்லை. மேம், உங்ககிட்ட டேப்லெட்டை கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ இருக்கிற கண்டிஷனில் உங்ககிட்ட கொடுக்கறது சரியாக வரும்னு எனக்கு தோணலை, அதுக்காக தான் யோசிக்கிறேன் என்று சொன்னவனுக்கு இந்த புதிய மாத்திரையை தயாரிப்பது ஒன்றும் அவ்வளவு கடினமான வேலை கிடையாது. ஆனால் அதன் பின்விளைவுகள் தான் இப்போது பிரச்சனையே. அதை புரிந்து கொள்ள லாவண்யா தயாராக இல்லை. அவளுக்கு விளக்கி புரிய வைக்க இதற்கு மேல் அவனால் முடியவில்லை. அதற்குள் பெரிய பெரிய மூச்சுகளை இழுத்துவிட்டு தன்னை தன்னிலைப்படுத்தி கொண்ட லாவண்யா பிறகு மெதுவாக நிமிர்ந்து அவனை பார்த்தாள். நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது ஹரிஷ். நீ சொல்கிற மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு மாத்திரை தான் சாப்பிடுவேன். தேவையில்லாமல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நீ என்னை நம்பி மாத்திரையை கொடுக்கலாம். நான் எல்லாத்தையும் கவனமாக பார்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே நான் பழையபடி மாறணும். அதனால் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன் என்று அவனுக்கு வாக்குறுதி அளிப்பது போல பேச அப்போது கூட சந்தேகமாகவே அவளை பார்த்தவன், நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நம்பி கொடுக்கலாமா என்று கேட்டான். அதான் சொல்கிறேன்ல, நீ என்னை நம்பி கொடு, நான் எல்லாத்தையும் சரியாக பண்ணிடுவேன் என்று அவனுக்கு மீண்டும் நம்பிக்கை தருவது போல சொன்னாள். அதை கேட்டவன், சரி நான் உங்களுக்கு மாத்திரை கொடுக்குறேன் என்று தனது பாக்கெட்டில் இருந்து சிறிய டப்பாவை எடுத்தவன் அதில் மீதம் இருந்த இரண்டு மாத்திரைகளையும் அவளிடம் கொடுத்தான். என்னதான் அவர் கூறிய அறிவுரைகள் அனைத்தும் புரிந்திருந்தாலும் அவள் இருக்கும் நிலையில் அதை பற்றி யோசிக்காதவன் அடுத்த நொடியே அவன் கொடுத்த இரண்டு மாத்திரைகளையும் வாயில் போட்டிருந்தாள். ஹரீஷுக்கு அவளை தடுப்பதற்கு கூட அவகாசம் கிடைக்கவில்லை. அவன் அதிர்ச்சியாக பார்க்க, ஏன் எதுக்கு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க? உன்னோட கிளாஸ் ரூமுக்கு போ, நான் சீக்கிரமே பழையபடி மாறி கிளாஸ் ரூமுக்கு வருவேன், எனக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டுரு, இப்போ இங்கிருந்து கிளம்பு என்று கொஞ்சம் கொஞ்சமாய் தனக்கு மீண்டும் பலம் வருவது போல உணர்ந்தவள் அவனை அங்கிருந்து வெளியில் அனுப்பினாள். ஹரீஷ் தான் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று அதிர்ச்சியுடன் இருந்தான். பிறகு வேறு வழியில்லாமல் அவள் அறையிலிருந்து கிளம்பியவன் மீண்டும் தன்னுடைய வகுப்பறைக்கு வந்தான். அங்கு உள்ளே நுழையவும் இப்பொழுது அனைவரும் தங்களுக்குள் ஏதோ கிசுகிசு என பேசிக்கொண்டிருப்பதை கவனித்தான். என்னாச்சு உங்களுக்கெல்லாம், என்ன பேசிட்டு இருக்காங்க என்று அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தபடி வந்து ஜீவா அருகில் அமர்ந்தவன், என்னடா நடக்குதுங்க, எல்லாரும் மாறி இருக்காங்க என்று தலையை தேய்த்து கொண்டே கேட்டான். காரணம், அவர்கள் அவனை பார்த்து பார்த்து தானே பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்படியெனில் தன்னை பற்றி தான் பேசுகிறார்கள் என்று நினைத்திருந்தான். தலையை குனிந்து அமர்ந்திருந்த ஜீவா அவனை பார்த்தவுடன், எங்கடா போன ஜீவா என்று அவனை தன் அருகில் அமர்த்தி, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நான் சொல்றதை விட நீயே பாரு, அப்பதான் புரியும் உனக்கு என்று அவனிடம் ஒரு புகைப்படத்தை போனில் காண்பித்து, இதை பாரு உனக்கு எல்லாம் புரியும் என்று சொல்ல, என்ன நடக்குதுன்னு கேட்டால் ஃபோனில் என்னடா காமிக்கிற என்று அவனை புரியாமல் பார்த்து கேட்ட ஹரிஷ் ஃபோனை பார்த்த அடுத்த நொடி அதிர்ந்து போனான். அதில் ஒரு ஆணும் பெண்ணும் மிக நெருக்கமாக முத்தமிடுவதற்கு தயாராக நெருங்கியிருப்பது போல் ஒரு புகைப்படம் இருந்தது. அந்த பெண்ணின் முகம் சரியாக தெரியவில்லை. ஆனால் பார்க்க மிகவும் அழகான பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்னும் அளவிற்கு இருந்தாள். அந்த ஆண் வேறு யாரும் இல்லை, ஹரிஷ் தான். அவனது முகம் தெளிவாக இருந்தது. அந்த புகைப்படம் அவர்களது அபிஷியல் வாட்ஸ்அப் குரூப்பில் அனைவருக்கும் பகிரப்பட்டு இருந்தது. ஹரிஷ் புரியாமல் அதை பார்த்து கொண்டிருக்க அவன் பின்னால் வந்து நின்ற ஒருவன், என்னடா ஹரிஷ், உன்னை பற்றி நாங்கள் எல்லாரும் என்னமோ நினச்சோம், இவ்வளோ பெரிய ஆளாக இருக்க, பொண்ணு விஷயத்தில் இவ்வளோ பெரிய மன்மதன் எங்களுக்கு தெரியாமலே போயிடுச்சுடா, செமடா நீ என்று பெருமையாக சொல்வது போல் அந்த புகைப்படத்தில் இருப்பது ஹரிஷ் தான் என்பதை மீண்டும் ஒரு முறை தெளிவாக குத்தி காட்டினான். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன், ஆனால் அந்த பொண்ணு பார்க்க செம்மையாக இருக்கு, ரொம்ப அழகான பொண்ணு போல, அது யாரு, எங்களுக்கெல்லாம் இன்ட்ரோ கொடுக்க மாட்டியா, அந்த பொண்ணு எங்கே இருக்கா, அவளை பற்றி ஏதாவது டீட்டெயில் சொல்லு, நாங்களும் அவளை பார்ப்போம்ல, என்னங்கடா என்று வேண்டுமென்றே அவரிடம் வம்பு செய்தான் வைபவின் இன்னொரு நண்பன். அப்போது அங்கு வந்து நின்ற வைபவ், சும்மா இருங்கடா, அது ஏதோ ஃபோட்டோஷாப் பண்ண ஃபோட்டோ மாதிரி இருக்கு, உண்மையான ஃபோட்டோவாக இருக்க வாய்ப்பே இல்லை, இவனை நம்பி எந்த பொண்ணு இவன் கூட பேசும், அதுலேயும் இவ்வளோ நெருக்கமாக இருக்கிற மாதிரி எதுக்கு இவங்கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேச போகுது என்று அந்த பெண் அழகாக இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் அனைத்தும் பொய் என்று பேச ஆரம்பித்திருந்தான் வைபவ். அதுவும் இல்லாமல் விஷயம் ஹரிஷை பற்றியது. அது எப்படி போய் முடிந்தாலும் அவனுக்கு ஆபத்தால் முடிந்தால் போதும் என்று தானும் இணைந்து பிரச்சனையை பெரிது பண்ண ஆரம்பித்திருந்தான். இன்னொரு பக்கம் மற்றவர்கள் அனைவரும், ஆமா நான் அப்ப கூட நம்பல, இப்ப பாரேன் ஹரிஷ் எதுவுமே சொல்லாம இருக்கான், அப்படின்னா அதுல இருக்கிறது அவன்தான் போல என்று மற்றவர்கள் தங்களுக்குள் மீண்டும் மீண்டும் அதை பற்றியே பேசிக்கொண்டிருந்தனர். ஹரிஷ் அவர்கள் பேசுவதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அவனது பார்வை முழுக்க முழுக்க இன்னொரு பக்கம் அமர்ந்திருந்த பூஜாவின் மீதுதான் இருந்தது. காரணம், அந்த படத்தில் இருப்பது அவள் என்று மற்றவர்களுக்கு தெரியவில்லை என்றாலும் அது அவளது புகைப்படம்தான் என்பது ஹரிஷுக்கு நன்றாகவே தெரியும். தன்னால் அவளுக்கு ஆபத்து வந்துவிட்டது என்ற யோசனையோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன ஹரிஷ், நாங்கள் எல்லாரும் மாறி மாறி கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீ பதில் சொல்லாமலே இருக்க என்று வைபவின் நண்பன் மீண்டும் கேள்வி கேட்க, இப்போ உனக்கு என்ன பதில் வேணும், என்கிட்ட கேளு, நான் உனக்கு பதில் சொல்றேன் என்று சட்டை கையை மடக்கி விட்டபடி எழுந்து நின்றான் ஜீவா.
ஹரிஷின் எண்ணமெல்லாம் அந்த புகைப்படத்தை யார் எடுத்திருப்பார், யார் பகிர்ந்திருப்பார், எப்படி அப்படிப்பட்ட ஒரு புகைப்படம் வெளியில் வந்திருக்கும் என்று வேறேதோ சிந்தனையில் ஓடிக்கொண்டிருந்தது. இன்னொரு பக்கம் ஹரிஷ் ஒரு பிரச்சனையில் வசமாக சிக்கிக்கொண்டான். இதை வைத்து எப்படியாவது அவனை மொத்தமாக அழித்து விடலாம் என்ற அளவிற்கு வைபவ் திட்டம் தீட்டி வைத்திருந்தான். அதனால் ஜீவா ஹரிஷுக்கு சப்போர்ட்டாக வந்ததை பார்த்து பற்களை கடித்த வைபவ், இங்கே பாரு ஜீவா, அப்போ நாங்கள் எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணோம், நீ சப்போர்ட்டுக்கு வந்து சண்டை போட்ட ஓகே. இப்போ நாங்கள் எதுவுமே தப்பாக பேசலையே, அவன் என்ன பண்ணியிருக்கானோ அதைத்தானே பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் எங்ககிட்ட சண்டைக்கு வந்தால் என்ன அர்த்தம்? நாங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டோம், அதில் இருக்கிறதெல்லாம் பொய்ன்னு இப்போ வரைக்கும் அவன் சொல்லவே இல்லை. அப்படின்னா அதில் இருக்கிறதெல்லாம் உண்மைதானே? அதைத்தானே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். தப்பு பண்ணலைன்னா பண்ணலைன்னு சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு அமைதியாக இருக்கணும் என்று பிரச்சனையை வேறு விதமாக மாற்ற பார்க்க ஜீவா ஹரிஷை பார்த்தான். ஆனால் ஹரிஷோ இங்கு நடப்பதை கவனிக்கவே இல்லை.
ஜீவா அவனுக்காக, இப்போ எதுக்கு தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க என்று சண்டைக்கு வர வைபவோ, நாங்கள் ஒன்றும் இல்லாததை பேசி பிரச்சனை பண்ணலையே, நாம் எல்லாரும் என்ன பார்த்தோமோ அதைத்தானே கேட்குறோம். இது எல்லாமே பொய்யா இருந்தால் அவன் வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே. உண்மையாக இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கான், அதனால தான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ கூட அதை பொய்ன்னு சொல்ல சொல்லு, நாங்கள் அமைதியாகிடுறோம் என்று கைகளை கட்டிக்கொண்டு திமிராக கூறியவன் ஜீவா மற்றும் ஹரீஷ் இருவரையும் மாறி மாறி பார்த்தான். ஓ, உண்மை எதுவோ அதை மட்டும்தான் பேசுவீங்க, உண்மையை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டீங்க, அப்படி தானே? அப்படின்னா நான் உங்களுக்கு இன்னொரு உண்மையையும் சொல்கிறேன். நீங்கள் மட்டும் இப்போ வாய் மூடிட்டு உங்கள் இடத்துல போய் உட்காரலன்னா அப்புறம் பேசுகிறதுக்கு வாய் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அடித்து உடச்சிருவேன். இதுவும் உண்மைதான். இதை பற்றி பேசுவோமா? இல்லை உண்மையை நிஜமாக செஞ்சு காமிச்சாதான் உங்களுக்கு தெரியுமா? நான் எல்லாத்துக்கும் தயார் தான் என்று கைகளை முறுக்கிக் கொண்டே கேட்க வைபவ் அவனை பார்த்து பயந்தான். ஹரிஷ் பிடி இப்போது தங்கள் கையில் இருப்பதால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், ஜீவா பதில் பேச மாட்டான் என்று நினைத்திருக்க அவனோ அடிக்கவே தயாராக இருப்பதை பார்த்த வைபவுக்கு பயம் தானாக வந்துவிட்டது. இந்த உலகத்தில் உண்மையை பேசுறதுக்கு மரியாதையே இல்லை, ஃப்ராடு பண்ணுறவனுக்கு தான் சப்போர்ட்டுக்கு எல்லாரும் வராங்க என்று கோபமாக சொல்லியவன் சென்று தன் இடத்தில் அமர்ந்து கொண்டான். பிறகு ஹரிஷ் பூஜாவின் அருகில் சென்றான். அவளோ அவனை நிமிர்ந்து பார்க்காமல் தலையை கீழே போட்டபடி அமர்ந்திருக்க, பூஜா, நான் எதுக்காக உன் பக்கத்தில் வந்திருக்கேன்னு உனக்கே தெரியும். என்ன நடந்துச்சு நீயே சொல்ல போறியா, இல்லை நான் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா என்று கேட்க பூஜா மெதுவாக அவனை நிமிர்ந்து பார்த்து, நான் சொன்னால் நீ நம்ப போறியா இல்லையான்னு எனக்கு தெரியல ஹரிஷ். ஆனால் இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் எதுவுமே பண்ணலை. இந்த ஃபோட்டோ எப்படி வந்துச்சு, யார் அனுப்புனாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது என்று பாவமாக கூறினாள். அவள் சொல்லும் விதத்தில் அவள் பொய் சொல்வது போல ஹரிஷுக்கு தெரியவில்லை. இருந்தும், நீ பண்ணலைன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பண்ணியிருப்பாங்க, இது வேற யாரும் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை என்று கூறினான். நீ சொல்கிறது எனக்கு புரியுது ஹரிஷ்.
இதை யார் பண்ணாங்க என்னன்னு நான் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாத, இது எப்படி சரி பண்ணுறது நான் பார்க்குறேன் என்று சொன்னவள் அதற்கான வேலைகளை ஆரம்பிக்க, இன்னொரு புறம் ஹரிஷுக்கு அப்போதுதான் சந்தனாவின் ஞாபகம் வந்தது. உடனே போய் அவளை பார்க்கணும், இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தேவையில்லாத பிரச்சனை வரும், அதுக்கு முன்னாடி அவளை பார்த்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் என்று நினைத்தவன் அவளை பார்க்க கிளம்பினான். ஜீவா கூட அதே இடத்தில்தான் இருந்தான். நிச்சயம் இந்த புகைப்படத்தை பார்த்தால் சந்தனா ஹரிஷ் மீது சந்தேகப்படுவாள். இதனால் ஹரிஷின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும் என்று நினைத்தவன் உடனே போய் சந்தனாவை பார்த்து இது எப்படி நடந்துச்சுன்னு அவளுக்கு சொல்லு என்று கூறி ஹரிஷை அனுப்பி வைத்தான். தனது கிளாஸில் இருந்து கிளம்பிய ஹரிஷ் நேராக சந்தனாவின் வகுப்பறைக்கு வந்தான். உள்ளே நுழைந்தவனின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. அங்கு தயாளன் சந்தனாவின் கைகளை பிடித்து கொண்டு அவளிடம் வம்பு செய்து கொண்டிருக்க, என்னை விடுங்க சார், எதுக்காக இப்போ என்கிட்ட இப்படிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் என்னை விடுங்க.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.